ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பூ தாங்க வாங்கிட்டு வந்தேன். இப்போ வாழைப்பூ க்ளீன் பண்ணி வைக்க போகிறேன். ஏன்னா நாளைக்கு காலையில் சமைக்கிறதுக்கு இப்போது வாழைப்பூ க்ளீன் பண்ணி வச்சாதான் நாளைக்கு சமைக்க முடியும், சரிங்களா? ஸோ நான் வந்து இதை இப்போ க்ளீன் பண்ணி மட்டும் வைக்க போகிறேன். நாளைக்கு தான் நான் கட் பண்ண போகிறேன். வாழைப்பூ வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, ஓகேங்களா? பட்டு மோஸ்ட்லி யாரும் இதை அதிகமாக வந்து செய்யறதில்ல. ஏன்னா இது வந்து க்ளீன் பண்ணுற, சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படிங்கிறதுனால வந்து நம்ம நிறைய பேர் வாழைப்பூ வந்து சமைக்கிறதில்ல. அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாச்சும் நம்ம வந்து இந்த வாழைப்பூ வந்து நம்ம எடுத்துக்கணும். உடம்புக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதை எப்படி எடுத்துக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கூட்டாவோ பொரியலாவோ செஞ்சு தாங்க எடுத்துக்கணும். வடை செய்யலாம். இதில் வந்து நிறைய செய்யலாம், ஓகேங்களா? கோலா உருண்டை செய்வாங்க, vazhapoo kola urundai செய்வாங்க, vazhapoo vadai செய்வாங்க, vazhapoo பிரியாணி கூட செய்வாங்க. நான் மட்டும் க்ளீன் பண்ணலங்க, என் கூட வந்து என்னோட குட்டி பையனும் க்ளீன் பண்ணிட்டு இருக்காங்க. பாருங்க, சாய் குட்டி க்ளீன் பண்ணிட்டு இருக்காரு. சாய் இங்க பார், எல்லாருக்கும் ஹாய் சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், vazhaipoo clean பண்ணிட்டு இருக்கு. vazhapoo க்ளீன் பண்றியா? சரி, க்ளீன் பண்ண. சரி, ஓகே. பட்டு எப்படி வேணாலும் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? இது வந்து கூட்டா இல்லை பொரியலாக சாப்பிட்டா மட்டும் தாங்க நமக்கு உடம்புக்கு நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ உருளைக்கிழங்கு இருக்குங்களா? ஸோ அந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம அவிச்சு சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. அதுவே நம்ம சிப்ஸாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்து சாப்பிட்டா நம்ம என்ன சொல்கிறோம்? ஜங்க் ஃபுட்டுன்னு சொல்கிறோமா? அதே மாதிரி தாங்க எல்லா பொருளுமே. எல்லாமே வந்து நம்ம எடுத்துக்கிற சமைச்சு சாப்பிட்ற விதத்தில் தான் உடம்புக்கு நல்லதா இல்லை கெட்டதா அப்படின்னு இருக்குது. ஸோ நம்ம வந்து எப்படி எடுத்துக்கிட்டா உடம்புக்கு நல்லதோ அப்படி நம்ம அதிகமாக எடுத்துக்கலாம். எப்பயாச்சும் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து பொரிச்சு எடுக்கிற பொருளாகவும் சமைச்சு சாப்பிடலாம், சரிங்களா? இது வந்து நான் நாளைக்கு கூட்டு தாங்க வைக்க போகிறேன். இந்த வாழைப்பூவோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் 20 ரூபாய் தான். ஸோ இந்த 20 ரூபாயில் உடம்புக்கு நல்லதை தரக்கூடிய எவ்வளோ விஷயங்கள் இருக்குது தெரியுமா? ஸோ எல்லோருமே வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிரமப்படாமல் வாரத்துக்கு ஒரு நாள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இது வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து வீக்லி ட்வைஸ் கூட எடுத்துக்கலாங்க. ரொம்பவே நல்லது இது. இது எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்சிருக்கும் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. இங்கே பாருங்க, வாழைப்பூல இந்த பகுதியும் இந்த பகுதியும், அதாவது மேலே வந்து ஒரு மாதிரி மொட்டு மாதிரி இருக்கும், இதுவும் இந்த கண்ணாடி தாள் மாதிரி இருக்கும். இது ரெண்டுத்தையும் நம்ம வந்து எடுத்துடணும். ஏன்னா இது வந்து சரியாக டைஜஷன் பண்ணாத, டைஜஷன் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிறதுனால தான் வந்து நம்ம இந்த ரெண்டு பகுதியுமே வந்து நம்ம எடுத்துட்டு நம்ம சேர்த்துக்கணும் சமையலில், ஓகேங்களா? இது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுக்கும், பட் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வா இங்க வா, எங்க போற? சாய் இங்க வா. எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு நண்பர்களே. எல்லாமே க்ளீன் பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கேன். நாளைக்கு இதை கட் பண்ணி சமைக்க போறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்.
பாய். அம்மா, என்ன பால்?